ஒரு ஹீரோ ஒன்பது ப்ரொடியூசர் கிட்ட ஏறக்குறைய எழுபத்தஞ்சு கோடி ரூபாய் அட்வான்ஸ் வாங்கியிருக்காரு அட்வான்ஸ் யாருக்குமே படம் இல்ல சிலருக்கு படத்தை பாதி முடிச்சுட்டு ஒரு படத்தை இந்தியில பணம் அதிகமா கொடுத்தாங்க இந்திய நடிக்க போயிட்டார் அந்த ப்ரொடியூசர் கதி என்ன எவ்வளவு வட்டிக்கு வாங்கியிருப்பாரு கொஞ்சமாவது மனசு வாண்டாமா கதை தான் முக்கியம் கதைக்கு என்ன செலவு பண்ணாமோ அதை பண்ணும் ஹீரோவுக்கு செலவு பண்ணினா புட்டுக்கோ ஹீரோ ஹீரோயினுக்காக நீ செலவு பண்ணன்னு வச்சுக்கோ கதை இல்லாம நீ காலி அவங்க இருப்பாங்க இப்ப பாருங்க இந்த ஒரு வருஷத்துல பல பெரிய படம் கோடிக்கணக்கான செலவு பண்ணும் நான் எந்த படம்லாம் சொல்ல பொதுவா சொல்றேன் இல்ல நான் சொல்ல அது ஏன்னா ரெண்டு ரெண்டு ஆ நீ நீ அதுலயே இருக்கு நிச்சயம் சத்தியம் இந்த படம் வெற்றி பெறும் நீங்கள் தமிழ் சினிமாவுக்கு வேணும் இது ஃபெயிலியர் ஆச்சுன்னா தமிழ் சினிமா உங்களை இழந்தது அர்த்தம் ஆகாது நிச்சயம் என்ன ட்ரெய்லர் பார்த்தோம் திருப்தியாக இருந்தது மணி மணிமூர்த்தி டைரக்டர் ரொம்ப திருப்தியாக இருந்தது எந்த குறையும் இல்லை மியூசிக் பிரமாதம் அந்த கிராமத்தில் அந்த கோயில் திருவிழா சாங் நீங்க எங்க போய் எடுத்தீங்க என்ன அழகா எடுத்திருந்தாங்க நீங்க செட் பண்ணி பண்ணா கூட அப்படி பண்ண முடியாது பார்க்க அழவா அழகா ஏதோ மக்களை இவங்க நேச்சரா நேச்சரா இருந்து ஏதோ வரிசையை பார்த்த டாப் ஷாங்கில் அவ்வளோ அழகாக இருந்தது பாட்டு நல்லா இருந்தது கிராமியம் இருந்தது அதோட ஒரு இஸ்லாமிய சகோதர திருமணம் இந்து கிறிஸ்டியன் முஸ்லிம் மற்றும் சில மதங்கள் அத்தனையும் எம்மதமும் நமக்கு சம்மதம் எல்லா மதத்திலையும் நல்லவைகள் இருக்க எல்லா மத கடவுள்களும் இல்ல அவதாரங்களும் நல்ல விஷயம் மனிதகுலம் வாழ்வதற்கு தேவையான அத்தனை நல்ல விஷயங்களும் சொல்லியிருக்காங்க எது எதில் நல்லா இருக்குமோ அதை எடுத்துங்க எல்லாரும் நல்லா இருப்பாங்க இங்கே பாருங்கள் இந்த யூனிட்டை பார்த்தா எனக்கு அவ்வளோ சந்தோஷமாக இருக்குது ப்ரொடியூசர் என்னடான்னா அவ்வளோ சந்தோஷமாக வாழ்த்திட்டு போகிறார் எல்லோரும் எனக்கு உதவ உதவியாக இருந்தாங்கன்றார் டைரக்டர் ப்ரொடியூசர் எனக்கு அவ்வளோ ஹெல்ப்ஃபுல்லாக இருந்தாரு இருந்தார் எல்லாருமே கோஆப்ரேஷன் அப்படியே இருந்திருக்கு ஏதோ குறைய குறுகிய நாளில் தான் முடிச்சிருக்காங்க அது பெரிய விஷயம் நிறைய செலவு பண்ண படத்துக்கு என்ன அசோக் குமார் நல்லா பேசணும் ரொம்ப நல்லா பேசணும் ஒரு ப்ரொடியூசர் என்ன பண்ணணும் டைரக்டர் என்ன பண்ணும் என்பதே ரொம்ப ஷார்ட்டாக அழகாக சொன்னேன் கதை தான் முக்கியம் கதைக்கு என்ன செலவு பண்ணணுமோ அதை பண்ணும் ஹீரோவுக்கு செலவு பண்ணினா புட்டுக்குவேன் ஹீரோ ஹீரோயினுக்காக நீ செலவு பண்ணு வச்சுக்கோ கதை இல்லாம நீ காலி அவங்க இருப்பாங்க அவங்க நல்லா இருக்கும் ஏன்னா நாலு ஏமாளி அடுத்து அவங்க கதவை தட்ட போறாங்க ப்ரொடியூசர் ப்ரொடியூசர் தான் ஏமாளி இருக்க நடித்தருக்கு வந்துட்டு இருக்கான் நூத்து கணக்கான ப்ரொடியூசர் இப்ப முன்னூறு நானூறு படங்களை ரிலீஸ் பண்ண முடியல வியாபாரம் இல்லை தேட்டரு கிடைக்கல கியூபுக்கு பணம் காட்ட முடியல கியூபுக்கு அவ்வளோ சிரமம் ப்ரொடியூசர்ஸ் அந்த சூழ்நிலையில் நம்ம கார்த்திகேசன் இவ்வளோ கஷ்டப்பட்டு இந்த படத்தை அற்புதமாக பண்ணியிருக்கீங்க மனம் நிறைந்து வாழ்த்துறேன் இது நல்லா போகும் ஏன்னா இப்போ சின்ன படங்கள் ஓடுவதற்கான நேரம் இந்த வருஷம் பார்த்தீங்கன்னா பல சின்ன படங்கள் பெரிய படம் ஆயிடுச்சு மக்கள் நல்ல கதை இருந்தால் போதும் உள்ளே போகிறாங்க ஹீரோ ஈரோனெல்லாம் கொஞ்ச நாளைக்கு முன்னால் இருந்தது ஆனால் இப்போ ஒதுக்கிட்டாங்க இப்போ பாருங்கள் இந்த ஒரு வருஷத்தில் பல பெரிய படம் கோடிக்கணக்கான செலவு பண்ணும் நான் எந்த படம்லாம் சொல்ல பொதுவாக சொல்கிறேன் இல்லை நான் சொல்ல அது ஏன்னா வம்பா போட்டு வம்புப்பா சில பல நிற பல கோடி படங்கள்லாம் இப்போ காணும் வருத்தப்படுறாங்க ப்ரொடியூசர் லாஸ் ஆகிறாங்க அதான் எனக்கு பெரிய வருத்தம் சின்ன படங்கள்லாம் பெரிய படமாக இருக்கு இந்த வாழைன்னு ஒரு படம் நல்லா போச்சு இப்போ ரப்பர் பந்து ரப்பர் பந்தை பெருசாகிக்கிட்டாங்க நான் ஒரு தேட்டர் சொல்கிறேன் ரெண்டு ரெண்டு ஆ நீ வாய் தான் அதுல அதுலயே இருக்கு ஏன் என் ப்ரொடியூசர் நல்லா இருக்கணும்னு நினைக்கிறேன் அவன் என் தம்பி அந்த ப்ரொடியூசர் ஆனால் என்ன தெரியல நான் படம் பார்க்கல பட் படம் நல்லா போய் ப்ரொடியூசர் லாஸ் ஆகாமல் இருந்தால் நல்லது அதில் பல பேர் பத்திரிகை நண்பர்களை காரணம் சொல்கிறாங்க இந்த படம் ஃபெயிலியருக்கு விமர்சனங்கள் வித்தியாசமாக எழுதந்தான் காரணம் என்று சொல்கிறாங்க அதெல்லாம் இல்லை விமர்சனங்கள் படத்துடைய வளர்ச்சிக்கு கொஞ்சம் உதவி தான் இல்லைன்னில்ல விமர்சனம் வேணும் அதனால தான் இந்த சகோதரர்கள்லாம் அழைத்து இந்த ஆடியோ ஃபங்க்ஷன் நடத்தி அவங்களுக்கு ஒரு மரியாதை கொடுத்து அவங்க இப்போ ப்ரொடியூஸ் ஹெல்ப் பண்ண படத்தை ப்ரமோட் பண்ண போகிறீங்க இதில் நல்லது இருக்கிறத நல்லதாக எழுதுங்க குறை இருந்தால் குறைவாக எழுதுங்க ஏன்னா ப்ரொடியூசர் எவ்வளோ பண்ண இப்போவே அஞ்சு கோடின்ட்டார் அதனால் நம்ம ஏதோ பேனாவில் மை போட்டோன்றதால இப்போ மை கூட போடல எல்லாம் பால் பயன் பெண்ணு அதாவது ஒரு ஹோட்டலில் சாப்பிட போயிருந்தோம் அங்கே உள்ள ஒரு போர்டு எழுதியிருந்தான் இங்கே சாப்பாடு நன்றாக இருந்தால் வெளியில் சொல்லுங்கள் இந்த ஹோட்டலில் சாப்பாடு ரொம்ப நல்லா இருக்குது அப்படி நல்லா இருந்தால் வெளியிலே சொல்லுங்கள் இந்த சாப்பாட்டில் எதுவும் குறை இருந்தால் எங்களிடம் சொல்லுங்கள் நாங்கள் மாற்றிக்கொள்ளுகிறோம் நன்றாக சமைக்கிறோம் அதாவது இருந்தால் எங்கள்கிட்ட சொல்லு நிறைய இருந்தால் மக்கள்கிட்ட சொல்லு வியாபாரம் பெருகும் அதனால் இப்போ வந்து பெரிய படங்களில் என்ன குறையும் இயக்குனர் இதில் கொட்டைத்தாரோ கதையில் கொட்டையோ எப்படியோ போனால் கூட ப்ரொடியூசர் லாஸ் ஆகிட்டான் ப்ரொடியூசர் லாஸ் ஆகிறாங்க மீது யாருக்கும் லாஸ் கிடையாது அப்போ அந்த ப்ரொடியூசர் எவ்வளோ வேதனைப்படுவோம் அதனால் பண்ணுறத செலவு எத்தனை கோடி என்பதாலும் இல்லை அதில் எவ்வளோ கதை இருந்தது அந்த கதையை எவ்வளோ சிக்கனாக அழகாக எடுத்து சொன்னீர்கள் இந்த ரெண்டு ஜாம்பமாக உட்காந்துருக்காங்க உதயகுமார் பேரரசு எப்படிப்பட்ட படங்கள் பண்ணாங்க ரஜின் சாரை வச்சு எட்ட வெற்றி படம் கார்த்திகை வச்சு வெற்றி படம் உதயகுமார் நம்முடைய பேரரசு விஜயை வச்சு வெற்றி படங்கள் கொடுத்த ரெண்டு இயக்குனரும் சின்ன பட தயாரிப்பாளர் வளரணும் வாழணும் வெற்றி பெறணும்னு தொடர்ந்து வாழ்த்து வர்றாங்க மனம் நல்ல மனம் வாழ்த்துவதற்கென்று ஒரு மனம் வேண்டும் அந்த நல்ல மனம்தான் தொடர்ந்து எங்கள் சின்ன புலசர் பெருசாகணும் பெருசாக வரணும் இந்த ஒன்றும் இல்லை இந்த படம் வெற்றி பெற்றதுன்னா நம்ம கேசவன் என்ன பண்ணுவார் கார்த்திகேசவ அந்த படத்தை இன்னொரு படம் உடனே தயாரிப்பார் அது மணிரத்னமாக இன்னொரு டேரக்டராக யாரும் டெக்னீஷியன்ஸு இந்த செட்டு நல்ல செட்டு அதே வச்சு பண்ணுவார் தொடர்ந்து படம் பண்ணுவார் ஒரு ஹீரோ கிட்ட கோடி கோடியாக கொடுக்குறீங்க அந்த ஹீரோ அந்த பணம்லாம் எங்க கொண்டு போயிருக்கிறார் திருப்பி இண்டஸ்ட்ரிக்கு வருதா யோசித்து பாருங்க அஞ்சு கோடியோ பத்து கோடியோ இருபது கோடி ஒரு ஹீரோ ஒன்பது ப்ரொடியூசர்கிட்ட ஏறக்கூறையஞ்சு கோடி ரூபாய் அட்வான்ஸ் வாங்கியிருக்காரு அட்வான்ஸ் யாருக்குமே படம் இல்லை சிலருக்கு படத்தை பாதி முடிச்சுட்டு ஒரு படத்தை இந்தியில் பணம் அதிகமாக கொடுத்தாங்கன்னு இந்தியை நடிக்க போயிட்டார் அந்த ப்ரொடியூசர் கதி என்ன எவ்வளோ வட்டிக்கு வாங்கியிருப்பார் கொஞ்சமாவது மனசு வாண்டாமா நீங்க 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 படம் எடுக்க அவங்கள அவங்களும் படம் எடுக்கிறாங்க படம் எடுத்து லாஸ் ஆகி அந்த கடன் அடைக்க மூணு படம் நடிச்சிங்க இதெல்லாம் நடந்ததா இல்லையா அப்போ புரொடியூசருக்கு எவ்வளோ கஷ்டன்றது உணர வேண்டாமா ப்ரொடியூசரை நீங்கள் தாங்கி பிடிக்கணும் அப்போ தான் அவங்க சினிமாவை தாங்குவாங்க சினிமா நல்லா இருக்கணும்னா ப்ரொடியூசர் நல்லா இருக்கணும் கதாசிரியர் நல்லா இருக்கணும் டைரக்டர் நல்லா இருக்கணும் ஏன்னா கதையை உருவாக்கி கொடுப்பவன் தான் கதாசிரியர் விவேகானந்த சொல்லுவார் நீ இருப்பதை விட இரு ரோஜா மலர் காலையில் மலரும் பறித்து சூடுவார்கள் மாலையில் வாடிடும் தூக்கி போட்டுருவாங்க இருந்தால் காலை மலர்ந்து மாலையில் உலர்ந்து விடும் இருந்தால் பூத்து கொண்டே இருக்கும் தொடர்ந்து ஆயிரம் ஆயிரம் பூக்களை தரும் அதை நாம் பறித்து சூடிக்கொள்ளலாம் கொள்ளலாம் அதே போல என் தயாரிப்பாளர் செடியாக இருந்த பல படங்களை தர வேண்டும் நல்ல படங்களை தர வேண்டும் தமிழ் பெருமையை காக்க வேண்டும் கார்த்திகேசன் நல்லா வருவீங்க அப்புறம் அந்த விழா பாத்தன் டிசிப்ளின்டா லாரான்னு ஒரு ஷர்ட் கொடுத்து அந்த யூனிட்டி இவர்கள் தான் உழைத்தவர்கள் என்கிற அடையாளம் காட்டியிருக்கார் டைரக்டருக்கு ஒரு பெரிய மரியாதை கொடுத்துருக்காரு இன்னொரு எனக்கு ஆச்சரியம் என்னன்னா இந்த நடிச்ச மூணு ஹீரோயினு மேடையில் இருக்காங்க இந்த தமிழ் சினிமாவில் ஒரு ரெண்டு படம் நடிச்சா நம்ம ஹீரோயினுங்க ப்ரொமோஷனுக்கு நான் வரமாட்டேன் அதுக்குன்னு ஒரு அட்வான்ஸ் குட்டி இது வச்சுக்கோ அதுக்கு நான் வருவேன் ப்ரொமோஷனுக்கு அட்வான்ஸ் கேட்குறாங்க சார் ப்ரமோஷனுக்கு அட்வான்ஸ் கேட்க அவங்க நடிச்ச படத்து பல அக்கரமும் இருக்கு அதெல்லாம் பேச வேணாம் ப்ரொடியூசர் வேண்டான்ட்டார் அதனால் நமக்கு நான் என் அருமை சகோதரர்கள் என்னுடைய அருமை தம்பிகள் மீடியா நண்பர்கள் பத்திரிகையாளர்களை கேட்பேன் உள்ளதை எழுதுங்கள் நல்லதை எழுதுங்கள் குறைகளை கொஞ்சம் குறைத்து எழுதுங்கள் ப்ரொடியூசர் எந்த வகையிலும் பாதிக்கக்கூடாது உங்களுக்கு யாரும் அட்வைஸ் பண்ணணும் அவசியமே இல்லை உங்களை யாராலும் கட்டுப்படுத்த முடியாது பத்திரிகை சுதந்திரம் என்பது யாரும் விலங்கு போட்டு மாட்ட முடியாது நம்ம மனசாட்சி தான் உங்கள் மனசாட்சி தான் அதுவும் சின்ன படங்களுக்கு இங்கே நல்லாவே எழுதுறீங்க நல்லாவே ப்ரமோட் பண்ணுறீங்க உங்களுக்கெல்லாம் என்னுடைய நன்றி இந்த படம் லாரா வெற்றியுடன் வாரா லாபம் நல்ல முறையில் தான் என் ப்ரொடியூசரையும் இயக்குனரையும் காப்பாற்றி உடனடித்த அத்தனை பேரும் டெக்னீஷியன்ஸ் உள்கட மியூசிக் டைரக்டர் அத்தனை பேரும் வெற்றி பெற்று அடுத்து படங்கள் செய்ய வேண்டும் என்று வாழ்த்து விடம்பெறுகிறேன் நன்றி வணக்கம்